எப்பவும் போல் இன்றைக்கி வந்து மலந்தேன் எடுக்க போகிறோம்.
வெட்டிடலாம் முத.
ரொம்ப நாள் கழித்து கட்டிட்டு வெட்டிக்கலாம். ரொம்ப நாள் கழித்து இப்போ தான் பகலில் வந்து எடுக்க போகிறோம். இவ்வளோ நாள் நைட்டில் எடுத்துகிட்டு இருந்தோம், திரும்ப வந்து பகலில் எடுக்க ஆரம்பிச்சாச்சு. அதுக்காக பந்தை வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கோம். கட்டிட்டு அப்படியே கண்டினியூ பண்ணுறேன். இப்போல் தேன் எடுக்கிறதுக்கு தேவையான எல்லா செட்டப்பும் பண்ணிட்டு வந்துட்டோம். பந்தம் நிறைய பேர் வந்து இந்த பார்த்தீனியம் பூண்டில் வந்து புகை போடாதீங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுறீங்க. ஆக்சுவலாக நாங்கள் எதுக்காக போடுறோன்னா, இது வந்து தேனில் வந்து மிக்ஸ் ஆகாது. நிறைய பேர் என்ன கேட்குறீங்கன்னா, இந்த புகை வந்து தேனில் மிக்ஸ் ஆயிரும் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாதுங்க. அதாவது இந்த இதில் புகை போட்டோம்னா பூச்சி வந்து கொஞ்சம் மயங்கும் நல்லாவே.
இல்லை
அது வந்து கூட விட்டு நல்லா பறக்க ஆரம்பிச்சிடும். நமக்கும் எந்த பாதிப்பும் கிடையாது. சுற்றி இருக்க யாராவது வந்தாங்களா கூட அவங்களையும் கடிக்கிறதுக்கு இந்த மாதிரியான சான்சஸில் எதுவும் கிடையாது. ஸோ அதனால தான் இந்த பார்த்தீனியம் பூண்டு விஷப்பூண்டில் போடுறது. அதை வந்து தேன் அஃபெக்ட் பண்ணவும் பண்ணாது. இந்த மாதிரி புகை நல்லா வரும். அதுக்காக தான் இதை நம்ம யூஸ் பண்ணுறோம். ஸோ சேஃப்டிக்கு வந்து நம்ம பி வெயில், அப்புறம் நமக்கு கத்தி இது எல்லாமே எடுத்து தீப்பெட்டி பாத்திரம், தேன் தான் பாத்திரம் இந்த மாதிரி எடுத்துருந்தாச்சு. ஸோ இந்த மரத்தில் தான் இருக்குது, இந்த வேப்ப மரத்தில் தான் இருக்குது. இந்த அடர்த்தியாக இருக்குது பார்த்தீங்கன்னா, அது இங்கேருந்தே ரெடி பண்ணிட்டு போயிடலாங்க. ஸோ கிட்ட போக வேண்டாம், திடீர்னு கிளம்பிச்சு என்ன பண்ணுவேன்?
நீ தான் நம்ம போயிடும் மச்சான்.
ஆ அவ்வளோதான், டப்புன்னு பற்றிட்டு டப்புன்னு கொண்டு போகிறது தான்.
தீப்பெட்டி வந்துச்சு. அது எடு, குச்சி எடு, கட்டு கட்டு.
ஸோ இந்த மரத்துக்கடி தான் இருக்குது கூடு. வந்து ரொம்ப பெரிய கூடுங்க. எப்பா சாமி, ரொம்ப பெரிய கூடுங்க. இருங்க கிட்ட போய் காமிக்கிறேன். அதை பாருங்க, தெரியும் பாருங்க கூடு. ஜூம் பண்ணுற பாருங்க, எவ்வளோ பெரிய கூடு. இந்த மலந்தேன் கூடு வந்திருக்கோம். தேன் இருக்கான்னு தெரியல. கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்சு இருக்கிறது வாய்ப்பு இல்லை.
ஏன்னா இதை கட்டினேன் வேணாண்ணா, நீ கட்டாமல் இருந்திருக்கணும்.
ஏன் தப்பு இல்லை. ஆ புடி, நான் இது பண்ணிக்கிறேன். போதுங்க சார், போதுங்க சார், போக வருது கேஸ்வா.
நல்லா எரிய விட்டு போக போகணும்.
போதும் போதும் போதும், எரிஞ்சுக்க எரிஞ்சுக்க புடி, நான் கொண்டு போகிறேன். போதும் புடி,
இப்போ போதுமா?
போதும்.
நீ அந்த இது கட்டாமல் இருந்திருக்கலாம். சரி போ, எடுத்துட்டு போ, சீக்கிரமா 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 எரியுது. ஏ ஓடுங்க ஓடுங்க ஓடுங்க. இன்னும் பக்கத்தில் போகணும். ஏறு, குச்சி விடு, உள்ளே விடு.
கொஞ்சம் டைட்டாக கட்டிக்க மாட்டேங்குது, கொஞ்சம் டைட்டாக கட்டிக்க மாட்டேங்குதுங்கிறேன்.
ஆ இன்னும் உள்ளே விடணும் குச்சா. இது போக மாட்டேங்கிறான். அவ்வளோதான். ஐயோ வருதுண்ணா,
நீ பத்திரமா பிடிச்சிக்கோ, ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, நீ பத்திரமா பிடிச்சிக்கோ.
கடிக்கிறதுக்குன்னா வருதுண்ணா.
கொஞ்சம் புகை இருக்குது, ஒன்றும் இல்லை.
தேனே இல்லைண்ணா.
தேன் சொட்டு இல்லையா?
அந்த பக்கம் ஏதோ கொஞ்சோண்டு இருக்குது. எரியலையா புகை?
புகை வருது.
நீ அப்படியே சொறி விட்டு போறியா? இரு, நான் அந்த பக்கம் போய் இடி எடுக்கு. அது தூக்கி சொருவிட்டு போ.
இது கொஞ்சம் இது எல்லா பக்கமும் போடுவோம், அப்போ தான் கொஞ்சம் எல்லாம் இதாகும்.
தேன் இருக்குது, கொஞ்சோண்டு இருக்குது ஆட்டுக்குது.
அப்பா கால் மேலே தூக்கி விட்டுக்கிறா.
ஏறியா? கொடுவா எடுத்து விட்டா?
ஊத்துமா?
இரு, நான் கொடுவா அப்படியே வச்சுடு. இரு, நான் வரேன். அப்படியே இரு, பாஸ் பண்ணிக்க. ம்.
பூச்சி பறக்கறதுனால
ம். ஏய், நம்மக்கிட்ட அடிக்குது பாரு.
அந்த புகை அந்த காத்துக்கு இங்க தள்ளிட்டு வருது ஒரு பூச்சி பறக்கறதுனால.
நீ என்ன பண்ணுற? மேலே ஏறியா இல்லையா?
என்ன பண்ணிட்டோம்?
தேன் அங்கே இருக்குதா? அது என்ன எம்டியா?
அது வெறுங்குடு.
என்ன பண்ணா?
என்ன சொல்றது?
ராணி பூ கூச்சி பூ.
கூடு கட்டிட்டு இருக்குது.
ஆ, ராணிக்கு இந்த சந்தில் விட்டு தேனே இல்லை. ஸோ கஷ்டப்பட்டு வந்தா தேன் கூட இல்லை.
ஃபுல்லா கிளம்பு. அந்த காத்து போற இங்க நம்ம கிட்ட தள்ளிட்டு வர அளவுக்கு காத்து வர மாட்டேங்குது.
ம். வெட்டி விட்டுறியா? பழைய கூட ஆயிடுச்சு. இந்தா வெட்டி விட்டுறியா? இந்தா புகை அப்படியே பாரு, பூ புகை பாரு, புகை அந்த சந்தில் போடு. நீ எனக்கு தெரிஞ்சு வெட்டி விட்டுறான்னு நினைக்கிறேன். இல்லை அப்படியே விட்டு போயிடலாமா?
விட்டா நீங்க நாளைக்கு முன்னே ஏதோ வந்து ஏதோ பண்ணாங்கன்னா கடிச்சு விடுங்க சிவா.
சரி நீ போ, நீ விட்டுட்டு போ. வரட்டா? ஆஃப் பண்ணிட்டு வரட்டா?
எப்படி
ம், போ. ஆ, பூச்சி கிளம்பிருச்சான். ஐயோ, புகையே தள்ளுதுண்ணா பூச்சி.
ஆமா
இப்போ எப்படி ஒரு இது பாரு, அந்த அளவுக்கு அதோட காற்று.
காத்தடிக்குது.
தேனே இல்லைண்ணா. சோடு கூட்டில் ஒரு கூச்சி
கூட இந்த கூடை இப்படி எடுத்து கொடு நானு.
குச்சியா?
ஆமா ஏற முடியல இந்த புகை போடுறதுக்கு.
ஏற முடியலையா? நீ போ, நீ போ போ. நீ மேலே போனால் தான் என்னால் எதாக இருந்தால் பண்ண முடியும். நீ போ, உட்காந்து செட்டில் ஆகணும்.
இல்ல குடு.
கொடுவா எடுத்துக்கிட்டீங்களா? ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது. என்னண்ணா ஏற முடியலையா?
ஏற முடியல இந்த புகையில அந்தாண்ட பூச்சி இந்தாண்ட இருக்கு இன்னும்.
புகை மேலே போயிட்டு போடு எடுத்து. முதல்ல நீ மேலே போகணும். மேலே ஏறு, மேலே ஏறி உட்காரு. நான் அப்புறம் புகை போட்டுக்குவேன். புகை அந்த புகை போதாது. எடுத்து கொடுக்கட்டா? விடு விடு.
இது என் கால் மேல தீ போட்டுக்காத.
ம், பிடிச்சிக்கோ.
விட்டுட்டியா?
இல்லை, ஹீட் ஆகுது.
ஆ தீ குட்டுற மேல.
பிடிச்சிட்டு தான் இருக்கேன். நீ எதுக்கு இங்கே போடுற?
இரு இரு.
நான் நீ மேலே போனா முதல்ல தயவு இங்கேயே உட்காந்துட்டு வேலை செய்கிறேன். இப்போ பாரு, பூச்சிலாம் வந்துடுச்சு. அப்படிலாம் சந்தில். ஆமாம், இன்னொரு கூடை கட்டுதா?
பக்கத்தில் வச்சு ஒரு ஊது ஊதிட்டு அப்புறம் காட்டு. வெட்டி விட்னா போனா. ஏ, ரொம்ப பக்கத்தில் இருக்கிறேனே.
இது ஒன் இதில் 0.5 போட தான் எடுக்கும்.
ஆ ஓகே. ஊத முடியலையா? பூச்செல்லாம் வருதுன்னு. ராணி பூச்சி எங்கே இருக்குன்னு பாரு.
ராணி பூச்சி இல்லை, அதனால கூடு கிட்டுது.
எவ்வளோ பூச்சி பாரு.
ராணி பூச்சி தான் அதிகம் இங்கே வந்ததுலேயே, நம்மகிட்ட இருக்கிறதுலையே.
சுத்து.
அது நடுங்குதுடா.
நீ அறுக்கிறியா? குடு குடு, இங்க குடு, இங்க குடு.
ம் இரு
எரியுது எரியுது, நல்லா எரியுது.
இப்படி பிடிக்கும் கொடுங்க.
நீ தானே வச்சுட்டு இருந்த?
இந்த மேலே இருக்குது, இது பிடிக்குமே.
குடு குடு.
இது அப்படியே விடு, அமைச்சிட வேண்டாம். எரியிற மாதிரி விடு.
ம் வீடியோ
இது எட்டுறது கஷ்டங்க சார்.
அதுதான் நான் அப்படி சொன்னேன். ஆ
ம் புகையை மட்டும் விடுவோம்.
இது கூடு எரிஸ், கூடு உடஞ்சிரு போகுதுண்ணா. இதுக்கு வந்து கால் வச்சிடாத, புகைலாம் வரும் போடு பண்ணு.
ம்
யாரு யாரு சீக்கிரம் கண்ணிலே கொட்டுதுண்ணா. புகை ஓகே.
கொண்டு
ம் இந்தா ஆன்லேயே இருக்கு.
பாருங்க மக்களே, எவ்வளோ பெரிய தேன் கூட. அப்பா, ஆக்சுவலாக தேன் இல்லை தான், இருந்தாலும் நாங்கள் வந்து எடுக்கிறோம். இப்படியே விட்டு போனோம்னு வச்சுக்கோங்க. லாஸ்ட் டைம் என்ன ஆயிடுச்சுன்னா, அப்படியே விட்டு போய் புகையை போட்டு விட்டு போய் பக்கத்தில் இருந்தீங்களா பிடிக்க கடிக்க ஆரம்பிச்சிச்சு. ஒன்ஸ் எடுத்துட்டோம்னா அதை எடுத்துடணும். ஏன்னா திரும்ப மக்கள் வந்து இங்கே நடமாட ஆரம்பிச்சாங்கன்னா அது வந்து கடிக்க ஆரம்பிச்சிருது. அதனால தான்.
எரியுது.
பிடிச்சோ பிடிச்சோ, ஆனே இருக்கு.
ஆ யா
இறங்க, அப்படியே இறங்க ஆரம்பி. அவ்வளோதான், இரு, அத்து விட்டுலாம்.
ஏ கை வைக்காத, நெருப்பு வரும்ண்ணா. கை வைக்காதண்ணா.
புகை புகை
அப்படிலாம் பிடிச்சினா நெருப்பு வரும்.
புகை புகை வரட்டும்.
அப்படி திருப்பி போடு. ஆ அப்படி போடு. ஆ அரு
ஆண் பீஸ் தான் அதிகம் வருது, அதனால கொஞ்சம்
அடி முடிஞ்சா?
முடிஞ்சுச்சு.
இரு,
இரு, அப்படி பிடிச்சி உடஞ்சி போயிரு. மேலே இருந்தால் கூட்டை பிடிக்கணும். ஒரு குடல் கீழே போட்டுடலாம்.
இங்கே பாரு, குச்சி நடுவில் இருக்குது.
இரு, நான் ஒரு குடல் கீழே போட்டுறேன்.
இரு, நான் ஏனா போட்டா?
ஏன்
வெட்டி இருக்கலாம், வெட்டி இருக்கலாம்.
என்னத்த?
ஓ பூச்சி ஒன்று உள்ளே போயிடுச்சுண்ணா. சரி என்ன உள்ள போது போடு. ஏ பூச்செல்லாம் வந்து உட்காருதுண்ணா நம்ம மேலே. இங்கன்னா இத்தனை இது ஏன் போட்டு
இரு இரு இரு, நீ உடச்சிடுவா.
கூட விட்றாத. புகை புகை.
புகையெல்லாம் வந்துட்டு தான் இருக்கும். வேறு உடைக்க முடியலையே.
ம் இரு, நான் கீழே போட்டா ஆஃப் பண்ணிட்டா?
ஆ ஆ கீழே போய் கூட எடுத்துக்கோ.
ஏ இங்கே மாட்டிக்கிட்டேண்ணா.
இரு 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 இரு.
எங்கேயும் வர மாட்டேங்குது.
ஆ இது பிட்டு வரமா
பார்த்து கொடு. தேனே இல்லை,
சொட்டு இல்லை,
ஒரு பொட்டு கூட இல்லாமல் எடுத்துட்டு கொடுவானு.
கூட கீழே போட்டேன்.
எல்லாம் இங்கே தான் கிடக்குது. வா வா, கீழே போடுறியா?
இல்லை வாங்கிக்க.
இரு, நான் ஆஃப் பண்ணிட்டு வாங்கிக்கிறேன்.
இவ்வளோ நேரம் போராடி எடுத்ததுக்கு நமக்கு ஒன்றுமே கிடைக்கல. ஒன்றுமே கிடைக்கலனா தேன் கூட்டில் தேன் இல்லை. இல்லைன்னு தெரிஞ்சு நாங்கள் ஏன் எடுத்துகிட்டு வந்துட்டோன்னா, நாங்கள் அதாவது ஒரு ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி இப்போ போகிறோன்னு வச்சுக்கோங்களேன். எப்பயுமே தேன் வந்து இந்த ஒயிட் போர்ஷன் இருக்குல்ல, இந்த மாதிரி ஏரியாவில் தான் தேன் இருக்கும். நம்ம இதை மட்டும் கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுவோம். சில ஏரியாக்களில் சிலர் வந்து விவசாயிகள் வந்து எடுத்து விட்ருங்க அப்படின்னு சொல்லுவாங்க, நாங்கள் எடுத்து விட்ருக்குறோம். சிலர் வந்து எடுத்துகிட்டு போகணும்னு சொல்லுவாங்க, நாங்கள் தனியாக பார்க்குறக்குள்ள எடுத்துருவோம். தேன் மட்டும் எடுத்து கூட்ட விட்டுருவோம். இப்போ என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, லாஸ்ட் டைமு புகையை போட்டு ஒன்ஸ் டிஸ்டர்ப் பண்ணாலும் நெக்ஸ்ட் டைம் யாராவது ஸ்மால் புகை, இந்த பீடி புகை, ஏதாவது அடுப்பு பற்ற வைக்கிற புகை, இந்த மாதிரி போட்டாலே சுற்றி இருக்கிறவங்க தொலை தேடி கடிக்க ஆரம்பிச்சிருச்சு, வண்டி புகைலாம் போட்டால். ஸோ அதனால தான் இன்றைக்கி வந்து புகை போட்டோம். இங்கே வந்து நிறைய பேர் ஆடு மாடுலாம் மேய்க்க வருவாங்களாமா, இங்கெல்லாம் வந்து கொஞ்சம் உட்காந்துருப்பாங்க, பண்ணுவாங்க, எல்லாம் நிழல் கண்டுவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால தான் நம்ம அதை வந்து, ஏன்னா அவங்களுக்கு தெரியாது. சப்போஸ் அந்த வைப்ரேஷன் தான் கொடுக்குறாங்கன்னா திரும்ப எல்லாம் கொட்ட ஆரம்பிச்சிடும். அதனால தான் எடுத்துகிட்டு. அதே மாதிரி கூழ் ரொம்ப பழசாயிடுச்சு, அதனால தான் எடுத்துட்டேன். இல்லை அந்த எக்கு லார்வெல்லாம் அதிகம் இருந்துச்சுன்னா நான் வந்து எடுத்துக்க மாட்டேன். கூடு பாருங்க, கேஸோட ஹிப் சைஸுக்கு வருது. நம்ம கீழே வச்சு நாங்கள் பாருங்கள், அப்படியே வந்து இந்தியாவோட கீழே அந்த தமிழ்நாடு இருக்கிற மாதிரி இருக்குது. அந்த அந்த ஷேப் பார்த்தீங்கன்னா பாருங்க, இவ்வளோ பெருசு இருக்குது. அப்படியே கேஷனே மறைச்சிருச்சு. கூட இப்படி நேராக போய் கேஷா, இதை மட்டும் கூட மட்டும் நேராக இப்படி கூட மட்டும் இப்படி சாய்ச்சி பிடிங்கிற இந்த இப்படி நேரா
எப்படி இதான் நிக்குது.
இப்படி சாய்ச்சி பிடி, உன் ஹைட்டுக்கு போதும் போதும், ரொம்ப சாய்க்காத.
இப்படியா?
பார்த்தீங்கன்னா கேசனே மறைக்குது, அந்த அளவுக்கு பெரிய கூடு.